எங்களது எல்பிஜி வாகன போக்குவரத்து ஒப்பந்தம் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றுடன் முடிவடைகிறது. ஏற்கனவே நாங்கள் ஆயில் நிறுவன அதிகாரிகள் மற்றும் மத்திய அரசிடம் எங்களுக்கு மேலும் இரண்டு வருடம் கால நீட்டிப்பு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தோம். அந்த கோரிக்கையை ஏற்று மத்திய அரசும் எங்களுக்கு இரண்டு வருட கால நீட்டிப்பை செய்துள்ளது. முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஆறு வரை நமக்கு கால நீட்டிப்பு செய்து நமக்கு கொடுத்துள்ளார்கள். ஆகையால் இன்று நமது உறுப்பினர்கள், ஆயில் நிறுவன அதிகாரிகள் இங்கே வந்துள்ளார்கள். அவர்களுக்கு கால நீட்டிப்பு ஒப்பந்தத்தை செய்வதற்காக இங்கே எல்லாரும் வந்து கால நீட்டிப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட இருந்த வாழ்வாதாரம் தற்பொழுது இரண்டு வருடங்கள் பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பதற்கு ஏதுவாக உள்ளது. அதற்கு மத்திய அரசுக்கு மீண்டும் எங்களுக்கு உண்டான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கால நீட்டிப்புக்கு எங்களுக்கு உதவிய எங்களது மதிப்பிற்குரிய அண்ணாமலை அவர்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை இதன் மூலம் தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், லாரி தொழில் எப்படி சார் இருக்குது இப்போ?
நன்றி.
நாளைக்கு வேறு
இதனால் வந்து எங்களது சதன் ரீஜனில் மட்டும் இல்லை, மொத்த நான்கு மண்டலங்களிலும் கிட்டத்தட்ட இருபதாயிரம் வண்டிகளுக்கு மேலே எல்பிஜி வண்டிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அந்த இருபதாயிரம் வண்டி உரிமையாளர்களும் இதனால் பயனடைந்து இரண்டு வருடங்கள் கால நீட்டிப்பு செய்ததனால பயனடைந்துள்ளார்கள்.
சார், லாரி தொழில் எப்படி சார் இருக்குது நாளைக்கு? லாரி தொழில் எப்படி சார் இருக்குது? நாளைக்கு வேறு சுங்க கட்டணம் வேறு உயரப்போகுது குறிப்பிட்ட ஒரு சுங்க சு சுங்கச்சாவடியில்.
எங்களுக்கு சுங்க கட்டணம் மற்றும் டீசல் விலை உயர்வு ஆகியவை விலை ஏற்றம் அதற்கு தகுந்தாற் போல எங்களது வாடகையும் சேர்த்து கொடுக்கிறார்கள். ஆகையால் இது கான்ட்ராக்ட் ஒப்பந்தத்தின் பேரில் இருப்பதால் சுங்க கட்டணமோ டீசலோ எங்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதற்குண்டான வாடகையை அவர்கள் கொடுத்து விடுகிறார்கள்.
வந்து தொழில் கொஞ்சம் நலிவடைஞ்சு போச்சு, ரொம்ப இதாக இருக்கு மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. எப்படி லாரிகள் சரியாக லோடு கிடைக்கல அப்படி மாதிரி.
அதாவது எல்பிஜி தொழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு முதல் இதுவரை நன்றாக தான் நடந்து கொண்டிருந்தது. தற்பொழுது பைப்லைன் மூலமாக எல்பிஜியை கொண்டு செல்வதால் இதனால் நிச்சயமாக எங்களுக்கு வண்டிகள் அதிகப்படியான கிலோமீட்டர் ஓடாது, குறைவான கிலோமீட்டர் தான் ஓடும். இதனாலும் பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. அதற்கு உண்டான மாதிரி அடுத்த டெண்டரில் வந்து எங்களுக்கு லோக்கல் கிலோமீட்டர் வாடகை நிர்ணயம் செய்து கொடுப்பார்கள்.
விடுங்க, போதும் விடுங்க. Okay sir.